Hi friends, welcome back to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னடா 2 டேஸாக வீடியோ போடலன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஏன்னா நான் வந்து ஒன்று நினச்சிருக்கேன், யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுவோம், வ்ளாக்ஸும் போடுவேன். நிறைய பேருக்கு வந்து வீட்டிலே இருந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அதில் ஒன்று தான் அந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங். அது நான் எப்படி கற்றுக்கிட்டேன், என்னோடய பழைய அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கற்றுக்கிட்டேங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். என்னுடைய இந்த ப்ளவுஸ் வந்து என்னோடய செகண்ட் பையன் வந்து டெலிவரிக்கு அப்புறம் உள்ள தைச்ச ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸை வச்சு தான் நான் நிறைய ப்ளவுஸுக்கு வந்து கற்றுக்கிறதுக்கு முதல் உதவி பண்ணதே இந்த ப்ளவுஸு தான். இதுதான், இதை வச்சு தான் நான் அளவெடுத்து எங்கெங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நான் பண்ணது. அதே அளவு தான் இப்போ இருக்கேனா? ஆமாம், அதே அளவு தான் இருக்கேன். ஹைட்டு மட்டும் நான் அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட்டிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இது பேக் சைடு மட்டும்தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். ஈஸியானதை முதல்ல சொல்லி கொடுத்துட்றேன். அடுத்து ஃப்ரண்ட்டில் உள்ளது வந்து நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ பின்துண்டு உயரம் வந்து இதில் 14 இருக்குது. ஆனால் நான் இப்போ எனக்குன்னு நான் எவ்வளோ வச்சுக்கிறேன்னா 14.5 வச்சுக்கிறேன். ஏன்னா சொல்லுவாங்கள்ல, பிள்ளை பெற்ற வளர்த்தி ஒன்று உண்டும்பாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட்டினா தான் எனக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் இதில் உள்ள அளவுப்படியே நான் வந்து சொல்கிறேன் எப்படி கற்றுக்கிட்டேன்னு. எதுக்கு எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு கூட்டுறோன்னா, கீழே அடியில் வந்து அரை இன்ச்சு மடிச்சுட்டு மறுபடியும் ஒரு இன்ச்சு மடிப்போம். அதே மாதிரி டாப்பில் மேலே ஷோல்டரில் வந்து அரை இன்ச்சு நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கும், அதனால தான் அந்த 2 இன்ச்சு வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். டோட்டலாக 16 இன்ச்சு இருக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு வந்து ரொம்ப மைனூட்டாக பண்ணணும். மற்ற துணிகளை அப்படி இழுத்து அளவெடுக்கிற மாதிரி இதில் வந்து மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. நல்லா ஒன்று போல் நேராக துணியை வச்சுட்டு இப்படி இழுத்தோன்னு வைங்களேன், அளவு வந்து கூடும். கூடும்போது முரண்பாடாக இருக்கும்போது நமக்கு வந்து தைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது தப்பு தான் ஆல்மோஸ்ட். அப்படிங்கும்போது இந்த மாதிரி நல்லா நேராக முந்துண்டு உயரம் துணியெல்லாம் நல்லா நேராக வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒன்று போல் வச்சுட்டு ஷேக் ஆகாமல் அந்த அக்கிலிருந்து லெஃப்ட் அக்கிலிருந்து ரைட் அக்கில் வரைக்கும் நேராக நல்லா ஒன்று போல் அழுத்தி கொடுக்கணும். ஆனால் விரிச்சிடக்கூடாது. அழுத்தி ஒன்று போல் பார்க்கணும். பார்க்கும்போது தான் நம்மளோட ஒரிஜினல் மார்பு சுற்றளவு எவ்வளோங்கிறது தெரியும். இதில் வந்து எனக்கு 20 இருக்குது. இப்போவுமே இதே அளவு தான் இருக்குது. ஆனால் சம்டைம்ஸ் வந்து இதே அளவுன்னு சொல்ல முடியாது. அதாவது நான் வந்து 80 kg கூடும்போது வந்து எனக்கு ஒரு இன்ச்சு கூடுச்சு. இப்போ நான் வந்து இதே பழைய அளவு ப்ளவுஸ்க்கு தான் இருக்கிறேன். வெயிட்டு இந்த அளவு ப்ளவுஸ் உள்ள வெயிட்டு தான் நான் இப்போவுமே இருக்கேன். இப்போ 20 போட்டிருக்கேன்னா அந்த 20-யை வந்து ஏன் நம்ம வந்து மற்றதெல்லாம் ரெண்டால் ஆட் பண்ணோம், இதை மட்டும் ஏன் முதல்ல ரெண்டால் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம துணியை விரித்து வந்து கட் பண்ண மாட்டோம், இப்படி ரெண்டாக மடித்து தான் கட் பண்ணுவோம். இதில் நமக்கு 4 துண்டு கிடைக்கும், அதாவது ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு. அப்போ நமக்கு வந்து ரெண்டாக மடிக்கும்போது ரெண்டால் தானே டிவைட் பண்ணுவோம், ரெண்டில் ஒரு பங்கு தானே 10 20ல். அதனால் அந்த 10 கூட நம்ம எதுக்கு 2 ஆட் பண்ணுறோன்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம சைடில் ஜாயின் பண்ணும்போது 2 இன்ச்சு வந்து நம்ம அதிகமாக விட்ருப்போம். சிலவங்க 1.5 இன்ச்சு விடுவாங்க, நான் எப்போவுமே 2 தான் விடுவேன். நீங்கள் 1.5 விடனாலும் விட்டுக்கோங்க. அப்புறம் டோட்டலாக 12 இன்ச்சஸ் கிடைக்கிது மார்பு சுற்றளவு. ஆனால் முன் துண்டு மார்பு சுற்றளவுக்கு வந்து நான் முன்னளவு சொல்லி கொடுக்கும்போது சொல்கிறேன், அதில் ஒரு ட்ரிக் இருக்குது, ஒரு டிப்பும் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பின் கழுத்து இறக்கம். பின் கழுத்து இறக்கம் எப்படின்னா, நம்ம மேலே அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அதிலிருந்து இந்த கீழே நமக்கு டிசைன் முடியுதா எண்டிங்கில் we shape மாதிரி, அது வரைக்கும் நேராக வைக்கணும். ஆனால் சரிச்சிடக்கூடாது. நேராக வச்சுட்டு நம்ம பென் இருக்கலாம், அந்த பெண்ணை வந்து ஹரிசாண்டலாக அப்படி வச்சு பார்க்கணும். வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன இருக்குன்னா 9 இன்ச்சஸ் இருக்குது. அப்போ 9 இன்ச்சஸ்ங்கும்போது நீங்கள் நினைக்கலாம் மற்ற பின்துண்டு உயரம், இடுப்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவுக்கெலாம் +2 ஆட் பண்ணுறோம், இதுக்கு மட்டும் ஏன் நம்ம 1/4 இன்ச்சு சப்ட்ராக்ஷன் பண்ணுறோன்னு எனக்குமே நான் குழம்புனேன். ஏன் இதுக்கு மட்டும் கழிக்கிறாங்க, கூட்ட தானே செய்யணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா மற்றதுக்கெலாம் நம்ம துணி வந்து உள்ளே விடுவோம் மடிக்கிறதுக்கு, ஜாயின் பண்ணுற இடத்துல. இது வந்து உள்ளே விட மாட்டோம், இதை வந்து எப்படி டைரெக்டாக மடிப்போம். மடிக்கும்போது அதோட பின்கள் திறக்கம் மேலே ஏறிடும். அதனால் 1/4 இன்ச்சு வந்து நம்ம குறைக்கும் போது கரெக்டாக இப்போ வந்து எனக்கு 9, அதை 1/4 இன்ச்சு நான் கழிக்கும்போது 8.75 வரும். ஆனால் நான் இப்போ வந்து சொன்னேன்ல கொஞ்சம் ஹைட் இன்க்ரீஸ் ஆகிருக்கனால நான் ரவுண்டாக அது வந்து 9ஆக வச்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு வந்து 9.25 இருந்திருக்கும். இப்போ கால் கழிச்சு இதனால் 9 வச்சுருக்கேன். அப்புறம் இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவும் அதே மாதிரி தான். நம்ம எப்படி மார்பு சுற்றளவுக்கு வந்து விரித்து அளந்தோமோ அதேமாரி கீழே வந்து நமக்கு ஒடுங்கி இருக்கும் ஸ்லாண்டிங்காக. அதனால் இடுப்பு சுற்றளவுக்கும் அதே மாதிரி தான். இது வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக இழுத்து விட்டு நல்லா, அதாவது இழுத்த மாதிரிக்கே அளவக்கூடாது, இழுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு வரைக்கும் அளந்து வச்சுக்கணும். இதில் வந்து 15 வருது. அந்த ஜாயிண்ட் பண்ணுற வரைக்கும் பண்ணணும். ஏன்னா சில துணி பழைய துணி வந்து ஜாயின் பண்ணது மறைஞ்சிருக்கும், நம்ம மேலே மட்டும் பார்க்கக்கூடாது. அதனால் 15. இதையும் ஏன் ரெண்டால் டிவைட் பண்ணணும் உங்களுக்கே தெரியும். நம்ம ஓப்பன் பண்ணி கட் பண்ண மாட்டோம், எப்போவுமே துணியை ரெண்டாக தான் மடித்து கட் பண்ணுவோம். அதனால் நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணுறோம். ரெண்டால் டிவைட் பண்ணும்போது 15 ரெண்டால் டிவைட் பண்ணும்போது 7.5, அதாவது 7.5 கிடைக்கும். அந்த 7.5 கூட எதுக்கு 2 இன்ச்சு ஆட் பண்ணுறோன்னா எல்லாருக்கும் தெரியும். உள்ளே நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா பிரித்து விடுறதுக்கு நம்ம 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது எனக்கு என்ன ஆகுது, 9.5, அதாவது 9.5 கிடைக்கிது. இது வந்து பின் துண்டு உயரத்தோட பின் துண்டு துணியோட அளவு. இதில் வந்து அக்குள் சுற்றளவு நான் சொல்லலை, ஏன்னா முன் துண்டு அளவு துணியை தான் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம். அப்போ தான் அக்குள் வந்து மார்க் பண்ணுவோம். அப்போ நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.